ஹாய்ங்க, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டிஷ் என்ன பண்ண போகிறோன்னா நவதானிய தோசை பண்ண போகிறோம். இல்லை நவதானிய தோக்லா பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்தில் சிறுதானியங்களை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், எப்படி பண்ணுறோன்னு பார்த்துக்குங்க. எல்லா இடத்துலையுமே ஹை ஃபைபர் நிறைஞ்ச சிறுதானிய உணவுகளை தான் டாக்டர்ஸ் எடுத்துக்க சொல்கிறாங்க. இந்த கை கால் மூட்டு வலி பிரச்சனை, இல்லை சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க, இல்லை பிபி கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க எல்லாருமே நிறைய சத்துக்கள் நிறைஞ்ச ஹை ஃபைபர் நிறைஞ்ச இந்த சிறுதானிய உணவுகளை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், டெய்லி நம்ம உணவோடு இதெல்லாம் சேர்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த உணவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு எல்லா தானியங்களாண்ட என்னென்ன இருக்கோ ஒரு ஒன்பது வகை நான் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். கருப்பு உளுந்து, பாசிப்பயிறு, கம்பு, இது வந்து திணை, தோல் நீக்கிய திணைங்க இது. இது வந்து கருப்பு மூக்கடலை, கேழ்வரகு, ராகி மாவு வாங்குகிறோம் இல்லையா அதனுடைய கேழ்வரகு, இது காராமணி பயிறு ராஜ்மா, இது வந்து சிவப்பரிசி காரரிசி, இது வந்து சிவப்பரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த காரரிசி எடுத்திருக்கேன். கோதுமை எடுத்திருக்கிறேன். இத்தனை தானியங்களையும் நம்ம ஒன்றா ஊற வச்சிடணும். ரெண்டு நாள் பொறுத்து நம்ம செய்ய போகிறோன்னா இது எல்லாத்தையும் நம்ம முளை கட்டிக்கணும். எப்படின்னா இன்றைக்கி காலையில் நம்ம ஊற வச்சிடறோன்னா அதை ஊற வச்சுட்டு ஈவினிங் நைட்டு தூங்கும் பொழுது ஒரு ஒன்பது மணிக்கு மேலே தண்ணியை வடிச்சிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்தில் ஒன்றா கொட்டி தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இப்போது ஒன்றா மூடி வச்சிட்டோம்னா ஒரு நைட்டு ஒரு பகல் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து நீங்கள் எடுத்திங்கன்னா பாருங்கள், எல்லாமே ஒன்றா சேர்த்து ஊற வச்சுட்டோம். அரிசியும் கருப்பு உளுந்தையும் நான் தனியாக ஊற வச்சுருக்கேன். ஏன்னா கருப்பு உளுந்து ரொம்ப தோல் இருக்கும் இல்லையா, கொஞ்சம் எடுத்துடலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம் வாஷ் பண்ணி அப்படின்ட்டு நான் தனியாக இந்த சிவப்பு அரிசியும் இந்த கருப்பு உளுந்தையும் மட்டும் தனியாக ஒரு கப்பில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊறினா கூட போதும். இந்த உளுந்தும் அரிசியும், உளுந்து வந்து நாலு ஹவர் ரெண்டு ஹவர் ஊறினாலே மாவு நல்லா புஷ்டியாகும். அதுக்காக ஒரு நாள் முன்னாடிலாம் ஊற வைக்க வேணாம் உளுந்தை. முழு உளுந்து கிடச்சிதுன்னா நீங்கள் அந்த தானியங்கள் கூடவே ஒன்றா சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், மூக்கடலையெல்லாம் நான் போட்டிருக்கேன், எவ்வளோ அருமையாக ஊறி முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். கோதுமை கூட எப்படி முளைச்சிருக்குதுன்னு பாருங்கள். முழு கோதுமை நீங்கள் வாங்குகிறோம் இல்லையா கடையில், பாருங்கள் எவ்வளோ அழகாக முளைச்சிருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி எல்லா தானியங்களுமே முளைச்சி வந்துருச்சு. நம்ம ஒரு நைட்டு ஒரு பகல் வச்சிட்டோம்னா எல்லாமே காற்று போகாமல் மூடி வைக்கணுங்க கவனமாக. சும்மா ஒரு டிஃபன் பாக்ஸில் மூடி வச்சிட்டிங்கன்னா போதும். இது நல்லா மூடி வச்சுட்டு நம்ம இப்போது தோசை மாவுக்கு அரைக்கிற மாதிரி அரிசி உளுந்து, அரிசினா நான் ஒயிட் அரிசி போடலை, சிவப்பு அரிசியும் உளுந்தும் தான் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் கொர கொரப்பாக நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தானியங்கள் ஃபஸ்ட்டு காமிச்சேன் இல்லையா, அதை தான் ஊற வச்சு மூடி வச்சுருந்தேன். இப்போது இதை அரைச்சி எடுத்துக்கலாம்.
மாவு அரைக்கிறதுக்குள்ளே அதுக்கு ஒரு ஹெல்த்தியான சட்னி பார்த்துடலாம். இது வந்து வெறும் கொத்தமல்லி தான். மல்லி சட்னி அரைக்க போகிறோம் நம்ம. கொத்தமல்லி சட்னி பாருங்கள், நல்லா சுத்தம் பண்ணி பொடியாக நறுக்கிட்டு ஜாரில் போட்டுருங்க. சும்மா ஒரு துளி புளி வைக்கிறேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை மிக்சியில் நல்லா சட்னி பதத்துக்கு அரைச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம தாளிச்சிடலாம். மாவு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். நான் கொஞ்சம் நிறையன்றதுனால நைட்டுக்கு எங்கள் வீட்டில் டின்னர் இதுதான், அதனால் கொஞ்சம் நிறையவே அரைச்சிட்டேன். நான் இப்போ பாதி தான் உங்களுக்கு தாளித்து சுட போகிறேன். பாதி வந்து தாளிக்காமல் இட்லியாக கூட நம்ம வார்த்துக்கலாம். ஒரு ஆறு மணி நேரம் கழித்து இந்த மாவை நம்ம இட்லி ஊற்றுனோம்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ உடனே இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நான் தாளித்து இப்போ பண்ண போகிறேன். தாளித்து தோசை தான் வார்க்க போகிறேன். தோசை வார்க்கிறதுக்கு கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கணும், புளிப்புக்கு ஏற்ற மாதிரி. பாதி மாவை நம்ம எடுத்துட்டு அதில் கொஞ்சம் தாளித்து நம்ம சுட போகிறோம். இப்போ இதில் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துடலாம். இப்போது உப்பு சேர்த்தாச்சு. தேவைக்கேற்ப தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். ஏன்னா உடனே செய்ய போகிறோம் இல்லையா, அதனால் தயிர் ஆட் பண்ணிவிட்டு தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சாச்சு. எண்ணெய் போட்டுடலாம். ஆயில் வந்து வேணுன்ற அளவுக்கு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் நான் கம்மியாக தான் போடுறேன். கடுகு போட்டுருங்க. கூடவே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் நல்லா கிள்ளி ஒன்று போட்டுக்கோங்க, காரத்துக்கு தேவைக்கேற்ப. கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போது இந்த அரைச்சி வச்ச மாவை தாளிச்சிட்டோம். நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஊற்றுறதுனால தாளித்து ஊற்றலாம். ஆறு மணி நேரம் கழித்து நீங்கள் தாளிக்காமல் கூட இட்லி மாதிரி ஊற்றுனீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இவ்வளோ தான் இது தோசைக்கு இந்த மாவு ரெடி ஆகிடுத்து. இதுக்கு ஹெல்த்தியான மல்லி சட்னி ரெடி ஆகுது. அதுக்கு எண்ணெய் கொஞ்சம் போட்டுடலாம். இலையெல்லாம் வச்சு அந்த மல்லி இலையை நம்ம ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு எண்ணெய் போட்டு சூடு ஏறினதும் தாளிக்க போகிறேன். எண்ணெய் சூடு ஏறினதும் கடுகு சேர்த்துடலாம். கடுகு போட்டதும் உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டிருக்கேன். தட்டி தூளாக சேர்த்துக்குங்க. பூண்டு பல் இது கூட அரைச்சி வச்சு இந்த விழுதை சேர்த்துருங்க.
மல்லி சட்னி மணமாக ரெடி ஆகிடுது. ஏன்னா உப்பு புளி சேர்த்துட்டோம். காரத்துக்கு இப்போ தான் காஞ்ச மிளகா சேர்த்து நம்ம பண்ணியிருக்கோம். தாளிச்சாச்சு. நல்லா கொஞ்சம் எண்ணெயும் அந்த இதுவும் பிரியட்டும். நமக்கு அந்த சட்னியும் எண்ணெயும் தனியாக பிரியிற வரைக்கும் கொஞ்சம் கிண்டி விடுங்க. இப்போ பேன் வச்சுட்டு சின்ன சின்னதாக செட் தோசை மாதிரி ஊற்றிக்கோங்க. மாவு நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் திருப்பி போட நல்லாயிருக்கும் தோசை. இந்த மாவையே ஒரு ரெண்டு கரண்டி எடுத்து கஞ்சி போல் தண்ணி கலந்து காசிட்டு பால் ஊற்றி குடிச்சிங்கன்னா அவ்வளோ ஹெல்தி. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கஞ்சி மாதிரி பண்ணி குடிக்கலாம் இந்த மாவையே, அவ்வளோ ஹெல்தி. ஹை ஃபைபர் நிறைஞ்ச மாவுங்க இது. நம்ம இந்த மாதிரி ஒன்ஸ் ரெடி பண்ணிவிட்டு கூட ஒரு த்ரீ டூ டேஸ்க்கு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம கஞ்சி மாதிரி காய்ச்சி குடிக்கலாம். இல்லை களி மாதிரி கூட கிளறி சாப்பிட்லாம். இந்த மாதிரி செட் தோசை மாதிரி ஊற்றிக்கிட்டு ஒரு தக்காளி சட்னியோ சாம்பாரோ ஏதோ நமக்கு பிடிச்ச ஒரு குழம்போட இதை நம்ம சாப்பிடலாம். இப்போது தோசையை திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் தயிர் சேர்க்காமலும் தாளிக்காமலும் கூட அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி அடை போல் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். ஏன்னா அது பயிரே ரெண்டு நாளைக்கு ஊறி முளை கட்டினதுனால நம்ம புளிப்பு ஏறணும்னு அவசியமே கிடையாது. டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். அப்படி இல்லையா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. பஞ்சு போல் இட்லி சூப்பராக வரும் இன்னும் கேட்டால். அந்த மாதிரி இது மாதிரி ஹை ஃபைபர் நிறைஞ்ச மாவுலாம் நீங்கள் பயன்படுத்துங்க. சிறுதானிய உணவுகளை எடுத்துக்கோன்னு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. நம்ம வந்து ஆனால் அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. நவதானிய தோசை ரெடி ஆயிடுச்சு பரிமாறத்துக்கு. எல்லாரும் இது மாதிரி நவதானிய தோசை சுட்டு குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இம்யூனிட்டி பவர் இப்போ கம்மியாக தான் இருக்குது. ஹை ஃபைபர் நிறைஞ்சது. நம்ம எந்த உணவு சாப்பிட்றோன்றது முக்கியம் இல்லை, ஃபைபர் இருக்கா அதை தான் சாப்பிட சொல்கிறாங்க. அதனால இந்த மாதிரி தோசை பண்ணி சாப்பிடுங்க. ஓகேவா? நான் பண்ண டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.